கருடபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குங்க. ஸோ நான் ஆல்ரெடி இதை பற்றின வீடியோலாம் நிறையா வந்து போட்டிருப்பேன். அதில் நீங்கள் இறந்த பிறகு வந்து எங்கெங்கெல்லாம் போவீங்க, என்னென்ன சடங்குகள்லாம் நடக்கும், நீங்கள் வந்து நரகத்துக்கு போவீங்களா சொர்க்கத்துக்கு போவீங்களா அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து அந்த கருட புராணத்தில் இருக்கும். நீங்கள் தப்பு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தண்டனைகள்லாம் வழங்கப்படும்ன்றது கூட அந்த கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருட புராணத்தில் ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று இருந்துச்சுங்க. இதை நான் படித்து பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்ம வந்து அடுத்த ஆளுக்கு சொல்லணும், நம்ம ஒரு வீடியோவை வந்து இதை கிரியேட் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போவா, யாரெல்லாம் வந்து நரகத்துக்கு போவா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்குள்ளே எப்பயுமே இருக்கும்ல. ஸோ அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு 6 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி ஒரு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான விடை வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து இப்போ புரிய ஆரம்பிக்கும். ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 2 வீடு இருக்குங்க. அதில் ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாசி, அதாவது இந்த தாசி தொழில்னு சொல்லுவாங்கள்ல, கால்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி விபச்சார தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதற்கு பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவரனுடைய வீடு இருக்குது. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாசி வீட்டுக்கும் நிறையா ஆண்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனிவரனுடைய வீட்டுக்குமே வந்து நிறைய பேர் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த முனிவர் வீட்டுக்கு வர்றவங்களாம் வந்து கொஞ்சம் வந்து சங்கடப்படுறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாசி வீடெல்லாம் வந்து தாண்டி தான் வந்து நான் உங்கள் வீட்டுக்கு வந்து வந்து உங்களை வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டியிருக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து சங்கடப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து அந்த தாசி தொழில் செய்கிற அந்த பெண்கிட்ட போறாரு. போயிட்டு, இங்கே பாருமா, நம்ம 2 பேருடைய வீடுமே வந்து ஒரே ஏரியால தான் அமைஞ்சிருக்கு, பக்கத்து பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் என்கிட்ட வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞானம் தேடி வராங்க, ஒரு பக்தி மயமாக வராங்க. ஆனால் அவங்க வந்து உன்னுடைய அந்த தாசி வீட்டெல்லாம் வந்து தாண்டி தான் வர்றதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சங்கடப்படுறாங்க. இதை வந்து என்னால் வந்து முற்றிலுமாகவே வந்து இதை என்னால் ஏற்றுக்கிறவே முடியலை. தயவு செஞ்சு நீ என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கியோ அந்த தொழிலை வந்து விட்டுரு. ஏன்னா இந்த தொழில் செய்கிறது வந்து மிகப்பெரிய வந்து பாவம். இந்த தொழில் செய்கிறதுனால வந்து 7 7 ஜென்மங்களுக்குமே வந்து உன்னுடைய பாவம் வந்து தீரவே தீராது. இந்த தொழிலை விட்டுட்டு நீ உழைச்சி ஒரு நல்ல தொழிலை வந்து செய், அப்போ தான் வந்து நீ வாழ்க்கையில முன்னேறுவ, உன்னுடைய பாவம் உன்னுடைய கர்மாவும் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த முனிவர் வந்து அந்த தாசி பெண்ணுக்கு வந்து ஒரு வார்த்தைகளை வந்து சொல்லி வர்றாரு. உடனே வந்து அந்த தாசி பொண்ணு வந்து அந்த முனிவர்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா நானும் வந்து இந்த தொழிலை எப்படியாவது வந்து விட்டுட்டு போகலாம் தான் பார்க்குறேன். ஆனால் அந்த சமுதாயம் வந்து என்னை வந்து இந்த தொழிலை விட முடிய அதைப்படி பண்ணிடுது. சொல்லப்போனால் அந்த சமுதாயம் தான் வந்து என்னை இந்த தொழிலுக்குள்ளேயே வந்து தள்ளிடுச்சு. நான் இந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் கூட என்னை யாருமே வந்து அந்த இடத்துலையுமே வந்து வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. சரி, ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் ஒரு பாத்திரம் பண்ண கழுவியாவது வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னா, இல்லை இல்லை உனக்கெல்லாம் வந்து வேலை கிடையாது, உன்னெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள விட்டோம்னா என் குடும்பம் வந்து 2000 அப்படின்னு சொல்லிட்டு என்னை எங்கேயுமே வந்து வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. எங்கே போனாலும் வந்து என்னை குறை சொல்கிறாங்க, நான் என்ன தான் பண்ணுவேன், எனக்கே ஒன்றும் புரியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாசி பொண்ணு வந்து அந்த முனிவர்கிட்ட அழுகாத குறையா வந்து தன்னுடைய கஷ்டத்தை வந்து சொல்லி புரிய வைக்குது. உடனே வந்து அந்த முனிவர் வந்து, நீ என்ன வேணால் காரணம் சொல்லுமா, நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். நீ நாளையிலிருந்து இந்த தொழில் பண்ணக்கூடாது, நீ எந்த தொழில் பண்ணாலும் சரி இந்த தொழில் மட்டும் நீ பண்ணக்கூடாது, இது வந்து பாவம், நீ வந்து இந்த இடத்த விட்டு கூட காலி பண்ணி கூட போயிடு, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தொழில் இனிமேல் இங்கே நடக்கக்கூடாது, இங்கே யாராவது வந்தாங்க அப்படின்னா நான் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி ஒரு கடின சொற்களால் வந்து அந்த தாசி பொண்ணை வந்து காயப்படுத்திட்டு அந்த முனிவர் வந்து போயிடுறாரு.
உடனே வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த தாசி பொண்ணு வந்து சாமி கிட்ட முன்னாடி அழுகுறா. அழுது இந்த மாதிரி நான் வந்து அந்த தொழிலை வந்து விரும்பி ஏற்றுக்கல, இந்த சமுதாயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து என்னை இந்த தொழிலை வந்து தள்ளிடுச்சு, இருந்தாலும் வந்து அந்த முனிவர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக நான் அந்த தொழிலை விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை விட்டுட்டு வேலை தேடி எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பொண்ணு அலையுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து எங்கேயுமே வந்து வேலையும் கிடைக்கல, தகுந்த மரியாதையும் கிடைக்கல. அவள் போடுற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவளை அசிங்கப்படுத்துறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, வீட்டுக்குள்ளேயே கூட நுழைய விட மாட்டாங்க. அவளால் எந்த வேலைக்குமே வந்து போக முடியலை. நாட்கள் ஆகிக்கிட்டே இருக்குது. அவள்கிட்ட சுத்தமாக வந்து காசு இல்லை, பசியால் வந்து இது வாடுறா அப்படியே என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான யோசனையிலே வந்து திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கா. ஆனால் அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாசி வீட்டுக்கு ரெகுலராக வரக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து விடுறதா இல்லை. அவளை வந்து திரும்பவுமே வந்து இந்த கயவர்கள் வந்து அந்த தொழிலுக்கே வந்து அவளை வந்து தள்ளிட்டாங்க. அவளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லை. ஏன்னா எங்கே போனாலுமே வந்து அவளை வந்து கடுஞ்சொற்களால் சொல்லி பேசி ரொம்பவுமே வந்து மனசை வந்து புண்படுத்திடுறாங்க. திரும்பவுமே வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவுமே வந்து அழுகுற கடவுள்கிட்ட, என்னால் வந்து இதுலேருந்து மீண்டு வந்து வேற தொழில் இப்போ என்னால் பார்க்கவே முடியல, எல்லாரும் என்னை வேற மாதிரி தான் பார்க்குறாங்க, நான் திருந்தி வந்தால் கூட என்னை யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க, என்னால் முடியல கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து மன வருத்தப்படுறான். இந்த தாசி வந்து திரும்ப தொழில் ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற விஷயம் வந்து அந்த முனிவருக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து அந்த முனிவருக்கு வந்து கோவம்னா கோவம், அவ்வளோ கோவம். ரொம்பவுமே வந்து மனசுக்குள்ளே வந்து அந்த தாசியை வந்து திட்டிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டெய்லியும் அவன் வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்க அப்படின்றத கவுண்ட் பண்ணுறதுக்காக கற்களை வந்து ஒரு இடத்துல வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒரு நாளைக்கு வந்து அவன் வீட்டுக்கு வந்து ஒரு 20 பேர் வராங்க அப்படின்னா ஒரு 20 கற்களை வந்து அந்த இடத்துல வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே வந்து ஒரு மாசங்கள் ஆகுது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கற்குவியலே வந்து அந்த இடத்துல வந்து இருக்கு. அப்போ அந்த முனிவர் வந்து அந்த தாசியை கூப்பிட்டு கேட்குறாரு, இங்கே வாமா, நீ இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்கல அந்த பாவம், அந்த பாவத்தினுடைய மொத்த குவியலை தான் வந்து இந்த கற்குவியல். உங்கள் வீட்டுக்கு மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்காங்க இதெல்லாம் நான் வந்து கணக்கு பண்ணி ஒரு கல் எடுத்து வச்சேன், இப்போ பாரு அது வந்து எவ்வளோ வந்து மலை மாதிரி வந்து நிற்கிதுன்னு. இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பா, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்லி நீ வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கியே. இந்த உலகத்தில் எவ்வளவோ தொழில் இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு இந்த மாதிரியான ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கியே, இந்த மாதிரியான ஒரு பாவத்தை வந்து நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் இருந்தாலும் ஒன்று தான், நீ எல்லாம் வந்து செத்து போனாலும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துலயே வந்து கதறி அழுதுட்டு வந்து அந்த தாசி பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்து அந்த தாசி பொண்ணு கடவுள்கிட்ட வந்து அழுகுது, எனக்கு வந்து இப்போ வந்து நான் தற்கொலை கூட செஞ்சுக்கிருவேன், ஆனால் அந்த தற்கொலை செய்கிறதுன்றது பாவம், ஸோ அந்த பாவத்தை வந்து நான் என்றைக்கும் பண்ண மாட்டேன், என்னால் அந்த தொழிலை விட்டு போகவும் முடியலை, இந்த சமுதாயம் வந்து என்னை இதை விட்டு ஏற்றுக்கிறவும் முடியல, தயவு செஞ்சு வந்து என்னை வந்து உங்ககிட்டயே கூப்பிட்டு போயிரு, என்னை வந்து சாகடிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட வந்து ரொம்பவுமே வந்து கதறி அழுகுறா. அந்த அவ கதறி அழுதது அந்த சத்தம் வந்து கடவுளுக்கு கேட்டுருச்சா என்னான்னு தெரியல. காலையில் விடியும் போது பார்த்தீங்கன்னா அவள் வந்து இறந்து கிடக்கா அவள் வீட்லேயே. அதே சமயத்தில் வந்து இந்த முனிவரை பார்த்தீங்கன்னா அந்த முனிவருமே வந்து அவருடைய வீட்டில் வந்து இறந்து கிடக்குறாரு.
ஸோ இரண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஸோ அந்த துறவி இருக்கார்ல, அந்த துறவியை வந்து பார்த்திங்கன்னா ராஜ மரியாதையோடு வந்து சமாதியெல்லாம் பண்ணி, அந்த ஜீவ சமாதியெல்லாம் பண்ணுவாங்களா, ஸோ அதை எல்லாமே பண்ணி பூக்கள்லாம் போட்டு மாலையெல்லாம் பண்ணி பயங்கர ஒரு ராஜ அலங்காரத்தில் வந்து அவருடைய அந்த இறுதி ஊர்வலம் வந்து நடைபெறுது. ஆனால் இந்த சைடு வந்து அந்த தாசி பொண்ணை பார்த்தீங்க அப்படின்னா அவளுடைய உடம்பை வந்து காட்டில் வந்து அப்படியே வெட்டி தூக்கி போட்டு அதை வந்து நாய்க்கும் நரிக்கும் வந்து சாப்பாடை வந்து போட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணுலகம் போயிட்டாங்க இறந்து. ஸோ அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா யமதர்மன் இருக்கார். ஸோ யமதர்மன் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த தாசி பொண்ணை வந்து நீ வந்து சொர்க்கத்துக்கு போமா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த முனிவரை பார்த்து நீங்கள் வந்து நரகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்தோன்னே வந்து அந்த முனிவர்னால ஏற்றுக்கிற முடியல. நீங்கள் யமதர்மா, நீங்கள் வந்து நீதியை வந்து தவற வழங்குறீங்க அப்படின்னோடனே யமதர்மன் வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. என்னது, நீதிக்கான அரசனே நான் தான், நான் எப்படி வந்து நீதியை தப்பாக வழங்குவேன், உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே அந்த முனிவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து மக்களுக்கு வந்து பக்தியையும் எவ்வளோ பெரிய போதனைகளையும் இதெல்லாம் வந்து நான் வந்து கொடுத்துட்டு இருந்தேன் பூமியில். அவள் வந்து ஆண்மகளுக்கெல்லாம் வந்து சுகத்தை கொடுக்குற ஒரு தாசி தொழில் பண்ணிட்டு இருந்தா. அந்த தாசி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவளுக்கு நீங்கள் வந்து சொர்க்கத்தை கொடுக்குறீங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சு போதகம் பண்ண எனக்கு வந்து நீங்கள் நரகத்தை கொடுக்குறீங்களா, இதை நான் வந்து எப்படி நான் வந்து ஏற்றுக்க முடியும்? அப்போ தான் வந்து யமதர்மன் சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் நியாயம்தான், ஆனால் அதற்கான பதிலை வந்து இப்போ நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்கோ. உடல் அளவில் பார்த்தா நீ தான் வந்து ரொம்ப சுத்தக்காரன். ஏன்னா நீ டெய்லியுமே வந்து குளிக்கிற, விபூதி பூசுகிற, சாமி கும்பிட்ற, போதகம் பண்ணுற, எல்லா விஷயமுமே பண்ணுற. உடல் அளவில் நீ வந்து ரொம்ப சுத்தமானவன் தான். ஆனால் அந்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா உடல் அளவில் வந்து அவள் ரொம்பவுமே வந்து கேவலமானவன் தான், நான் இல்லைன்னா சொல்லலை. அவள் உடல் அளவில் கேவலமாக இருந்தனால தான் அவளுடைய பிணம் இறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் நாய்க்கு நரிக்கும் வந்து போடப்பட்டுச்சு. உன்னுடைய உடல் சுத்தமாக இருந்ததுனால மட்டும்தான் உனக்கு வந்து ராஜ ஊர்வலம் வந்து உன்னுடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து நடந்துச்சு. ஆனால் மனதளவில் பார்த்தீங்கன்னா அவள் யாரையுமே வந்து இப்போ வரைக்கும் வஞ்சிக்கவே இல்லை. இவ்வளோ கடும் சொற்களால் அவளை வந்து நீ திட்டுன, நீ செத்து போன்னு கூட சொன்ன, அப்போ கூட வந்து உன் மேலே வந்து அவள் எந்த கோபமும் காட்டலை, அவள் உன்னை வந்து வஞ்சிக்கலை, உன்னை வந்து கண்டிக்கலை, எதுவுமே பண்ணலை. ஸோ மனசளவில் வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமாக இருக்கா. ஆனால் நீ வந்து ஒரு முனிவராகவே இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து 4 வேளை வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி போதகம் பண்ணி எல்லாமே பண்ணாலும் நீ மனசளவில் வந்து ஒரு ஆளை வந்து கடிஞ்சுக்கிட்டே இருந்திருக்க, வஞ்சித்துக்கிட்டே இருந்திருக்க. அந்த வஞ்சனை காரணமாக தான் வந்து உனக்கு வந்து நரகம் கொடுக்கப்பட்டிருக்கு. உடல் அளவில் சுத்தமாக இருந்தால் இங்கே யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ மனதளவில் வந்து ஒரு மனுஷன் வந்து தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே சொர்க்கம் கிடைக்கும். ஸோ நீ மனதளவில் வந்து ஒருத்தனை வந்து வஞ்சிச்சுட்டு நீ வந்து கண்டிச்சுட்டு அவங்கள வந்து திட்டிக்கிட்டே இருந்துட்டு நான் வந்து டெய்லி வந்து கடவுளை கும்பிட்றேன், நான் வந்து 6 வேளை வந்து சாமி கும்பிட்றேன், 4 வேளை குளிக்கிறேன் அப்படின்னா அதனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய பூமியிலேயே முடிஞ்சு போகும். ஆனால் உங்களுடைய மனசு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து மேலே வந்து இந்த விண்ணுலகத்தை வந்து உனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து யமதர்மன் வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. இதை படிக்கும் போது வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா டைட்டிலே வந்து எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா, சொர்க்கம் யாருக்கு, தாசிக்கா முனிவருக்கா அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் சொர்க்கம் யாருக்கு, முனிவருக்கு தான் நான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக படிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு ஆக்சுவலாக வந்து உண்மையான வந்து நீதி அரசன் வந்து யமதர்மராஜா தான் அப்படின்னு. ஸோ இது மாதிரியான கதைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து மூவி ரிவ்யூஸ் வேணும், மூவி ரெக்கமெண்டேஷன் வேணும் அப்படின்னா நம்மளுடைய இன்னொரு சேனலான மூவி எக்ஸ்ப்ளோரிங் சேனலுடைய லிங்க்கும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையுமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனல் கொடுத்த சப்போர்ட்டை வந்து அந்த சேனலுக்கு தருவீங்க அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.